آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
يا إله الناس غاو وليس سوى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقانه المجيد: وأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رضينا بالله ربا وبمحمد رسولا وبالإسلام دينا. அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து பரிபக்குவப்படுத்தி பாதுகாத்து வருகின்ற வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான ஈருலகத் தலைவர் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது உற்றார் உறவினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபூ தாபியீன்கள், இமாம்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் எப்பொழுதும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான இந்த ரமலானுடைய மாதத்திலே நன்மைகளை சேகரிக்கும் நோக்கத்திலே நல்ல பல காரியங்களை செய்து வரும் இந்த தருணத்திலே நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்தின் சார்பாக யூடியூப் வலைதளத்தின் மூலமாக மார்க்க தொடர் பயான் நிகழ்ச்சியிலே தங்களை சந்திப்பதில் மற்றில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இருபத்தி நான்காவது தொடரிலே மூன்று மனிதர்கள் என்ற தலைப்பின் கீழ் இன்ஷா அல்லாஹ் உரை நிகழ்த்திருக்கிறோம். இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பின் அடிப்படையிலே மலக்குகள் எப்படியெல்லாம் இருப்பார்கள், நடந்து கொள்வார்கள், தோற்றத்தில் எப்படி இருப்பார்கள் என்றெல்லாம் பார்த்தோம். அதே மாதிரி அழகை பொறுத்தவரையில் அதுலையும் எப்படி இருப்பாங்கன்னெல்லாம் பார்த்தோம். சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் எப்படி மாறுவாங்கிறதையும் பார்த்தோம். மனிதர்களுடைய பார்வைக்கு தெரிவாங்களா, தெரிய மாட்டாங்களா, அல்லது சொன்னா தெரிவாங்களா அப்படின்ற விஷயங்களையும் பார்த்து முடிச்சிருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இந்த தொடர்ல பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, மலக்குமார்கள் மனித தோற்றத்தில் வருவார்கள் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் மனிதர்களை சோதிப்பதற்காகவும் வருவார்கள்.
அப்போ மனிதர்களை எப்படி சோதிப்பார்கள் என்பதற்கு உதாரணம் தான் இந்த சம்பவம், நம்ம சொல்ல போற இந்த மூன்று பேருடைய சம்பவங்கள் இன்ஷா அல்லாஹ். இதுல முதலாவது மூன்று பேரையும் மலக்கு சந்திக்கிறாங்க. முதலாவது யார் அப்படின்னு சொன்னா தொழுநோய், வழுக்கை தலை, குருடர். இந்த மூன்று நபர்களையும் ஒவ்வொருத்தரும் ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு மலக்கு என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, இந்த பொதுவான இயல்பான மனித தோற்றத்தில் வந்து என்ன பண்றாரு, சோதி சோதனை பண்றாரு. அப்போ முதலாவது தொழுநோய், தொழு சொறி சரங்குமா இருக்கும்ல, மாதிரி தோல்லாம் உறிஞ்சு போய் அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மனிதர் கொஞ்சம் தோற்றம் ஆஹ் இல்லாதவராக, சரியா ஒரு ஒழுங்கான தோற்றம் இல்லாதவராக இருப்பார். அவர்கிட்ட வந்து மலக்கு என்ன இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு இப்படி சிரமமா இருக்குமே, உங்களுக்கு என்ன தோணுது, நீங்க என்ன ஆசைப்படுறீங்க அல்லா இடத்துல அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு வந்து ஆஹ் இந்த நோய் நீங்கி மக்கள் பார்க்கும்போது அழகான தெரியணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே சரி அது அப்படியே ஆகட்டும் சொல்லி தடவி விடுறாங்க. அது அப்படியே ஆயிடுது, அழகான தோற்றத்துல மாறிடுறாங்க, இயல்பான தோற்றத்துக்கு மாறிடுறாங்க. உடனே செல்வங்கள்ல உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒட்டகமோ இல்லை மாடோ சொல்றாங்க. சொன்ன உடனேயே இந்த மலக்கு என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, சரி உங்களுக்கு தாங்க ஒட்டகத்தை வச்சுக்கிறீங்க, அதுவும் சினை உள்ள குட்டி உண்டா இருக்கக்கூடிய ஒரு ஒட்டகத்தை என்ன பண்றாங்கன்னா அன்பளிப்பாக கொடுத்துட்றாங்க. இதுல எல்லாம் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும், அருள் வளம் வழங்குவானாகன்னு சொல்லிட்டு அந்த பிரார்த்தனையோட கிளம்பிடுறாங்க. இரண்டாவது ஒரு யார் அப்படின்னு சொன்னா வழுக்கை தலை, முடி ஒழுங்கா இல்லாம வழுக்க தலையாகிறாரு, அவருடைய முகம் சரியில்லாம இருக்குது. உடனே அதை தன்னுடைய க கரங்களால் தடவுறாங்க. அவங்கள்ட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு வந்து என்ன நீங்க விரும்புறீங்க, என்ன ஆசைப்படுறீங்க அல்லா இடத்துல சொல்லும்போது, இந்த மாதிரி எனக்கு இந்த வழுக்கை துறையை பிரச்சனை தீரணும், நான் அழகா தெரியணும்னு சொன்ன உடனே அப்போ சரி ஓகே இருந்தாங்க, உங்க சரியாயிருச்சு அப்படின்னு சொன்னோடனே சரியாயிருச்சு. அதே மாதிரியே அதுக்கு பிறகு உங்களுக்கு செல்வத்துல என்ன ஆசை இருக்கு அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு வந்து மாடு இருந்தால் நான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே என்ன இது சொன்ன உடனேயே சரி அல்லாஹ் அவனுக்கு அப்படியே வழங்குவானான்னு சொல்லிட்டு அதுவும் சினை உள்ளதாக குட்டி உள்ளதாக ஒரு மாடு என்ன செய்வாங்க அன்பளிப்பாக வழங்கப்படுது. அதே போன்று மூன்றாம் நபர் இடத்துல வர்றாங்க. அவர் வந்து குருடர், கண் தெரியாதவர். இந்த மனிதர்கிட்ட வந்து உங்களுக்கு என்ன ஆசை இருக்கு சொல்லுங்க சொல்லும்போது, நான் வந்து பார்க்க வேண்டும் என்று நினைப்பதை நான் பார்க்கணும், இந்த பார்வையெல்லாம் எனக்கு மீட்டி தரணும், திரும்ப தரணும், அதான் அல்லாஹ் என் ஆதரவு வைக்கிறான் அப்படின்னு சொல்லுவார். உடனே என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, மலக்கு அப் அப்படியே ஆகட்டும் சொல்லி கை வச்சு தடவுவாங்க. உடனே கண் பார்வை கிடைச்சிரும். சரி உங்களுக்கு செல்வத்துல என்ன வேணும், உங்களுக்கு செல்வத்துல என்ன வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அப்படி கேட்கும்போது எனக்கு வந்து ஆடு இருந்தால் போதுமானது அப்படின்னு சொல்லுவார். உடனே அதே மாதிரி சினை உள்ள குட்டி உண்டாகக்கூடிய ஒரு ஆடை வந்து என்ன பண்றாங்க, அன்பளிப்பா வாங்குறாங்க. அல்லாஹ் உங்களுக்கு இதுல அருள் செய்வானா, அபிவிருத்தி செய்வானான்னு சொல்லிட்டு இந்த மூன்று பேருக்குமான சம்பவம் இதுதான். ஒருத்தருக்கு குருடருக்கு வந்து என்னது ஆஹ் ஆடை கொடுத்தாங்க. அதே மாதிரி இரண்டாவது நபர் யாரு, த வழுக்கை தலைவர் அவர், அவருக்கு என்ன கொடுத்தாங்க, மாடு கொடுத்தாங்க. அதே மாதிரி மலக்கமாக கொடுத்தாங்க. அதே மாதிரி தொழுநோய் உடையவருக்கு வந்து ஒட்டகத்தை கொடுத்தாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் சினை உள்ளதாகத்தான் கொடுத்தாங்க. சரி, இதுல இன்னொரு விஷயம் இருக்குது. அப்போ பாருங்க, சினை உள்ளதா இருக்குன்னு சொன்னா அதை குட்டி விட்டுச்சுன்னா அப்படியே ஒவ்வொன்றா என்ன செய்யும், பல்கி பெருகும். அப்போ அல்லாஹ்வுடைய நாட்டப்படி அது அந்த மாதிரி நடந்துச்சு. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, அவங்கவுங்க அந்த சின்ன சின்ன கணவாய் இந்த மாதிரி பகுதிகள்லாம் இருக்கும் இல்லையா, குன்றுகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த அந்த மாதிரி இடங்கள்ல தான் அவங்க வாழ்ந்தாங்க. அப்படி வாழும்போது பனி இஸ்ரவேல் அவங்க சொன்னவங்க. அப்போ அப்படி வாழும்போது அந்த இடத்துல என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு நிரப்பமான அவங்களுக்கு பரக்கத்தை வழங்குறான், அபிவிருத்தி செய்யறான். அதே மாதிரி மாஷா அல்லாஹ் நிரம்பி, அதாவது குன்றுக்குள்ள அந்த ஆட்டு கூட்டம் அல்லது அந்த மாடுடைய கூட்டம் அல்லது ஒட்டகத்தினுடைய கூட்டம் நுழைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா அது நிரம்பின மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அதை தான் அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன செஞ்சாங்க, மூணு பேருக்கும் பரக்கத் செய்தான். இப்போ இந்த போன மலக்கு திரும்ப மனித அதே மனித தோட்டத்தை வந்தார். மீண்டும் அதே மாதிரியே மனித தோட்டத்துல வந்து அந்த தொழுநோயுடைய மனிதர் இருக்காருல்ல, அவர்கிட்ட வராரு. நான் இந்த மாதிரி வெகு தொலைவு வந்து பயணத்தை வந்திருக்கிறேன், ஏன்னா எனக்கு உங்களையும் அல்லாஹ் விட்டு வேறு யாரும் தெரியாது, அதனால நீங்க இன்ஷா அல்லாஹ் என்ன பண்ணுங்க, எனக்கு கொஞ்சம் ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க, ஒரு ஒட்டகத்தை கொடுத்தீங்கன்னா நான் என்னுடைய பயணத்தை வந்து காசு எதுவும் இல்லாதனால எதுலையும் ஏறி போகிற மாதிரி இல்லை, சவாரி பண்ணுற மாதிரி ஐடியா இல்லை, பண்ண முடியாது. நீங்கள் ஒட்டகத்தை கொடுத்தீங்கன்னா நான் போய் பயன்படுத்திட்டு அப்படியே பயணம் செய்ய முடியும். நீ கண் பா இது தொழுநோய் தொழுநோய் உடையவராக இருந்தீங்க, சரியா, தொழுநோய் உடையவராக இருந்தீங்க, ஏன்னா செல்வாக்கு இல்லாமல் இருந்தீங்க, அல்லாஹ் உங்களுக்கு இவ்வளோ சிறப்பையும் கொடுத்துருக்குறான் அப்படின்னு சொன்னோடனே, ஆ அதெல்லாம் கிடையாது, யார் சொன்னா அப்படி, நான் இது சம்பாதிச்சு பண்ணது, உனக்கு ஒன்று கொடுத்துட்டேன்னா அப்புறம் என்னுடைய தேவையில்லை பூர்த்தி பண்றது யார் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரியான வார்த்தைகளை சொல்லி என்ன பண்றாரு, தட்டி கழிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் இரண்டாம் மாவட்டம் வர்றாரு. இரண்டாம் மாவட்டம் வந்த உடனே வழுக்குத்தலை அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, அப்படி இதே மாதிரி கேட்குறாங்க, உங்க பயணத்தை வந்தேன், எனக்கு போய் பொருளாதாரம் இல்லை, நீங்க வந்து ஒரு மாடு கொடுத்தீங்கன்னா நான் அதை வச்சு ஏதாவது பண்ணி பொருளாதாரத்தை ஈட்டி நான் போக வேண்டிய இடத்துக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே அவர் என்ன பண்றாரு, அப்படிலாம் கிடையாது, இது வந்து அப்படிலாம் தர முடியாது, என்னால் இது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவரும் அந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்லி என்ன பண்றாரு, அந்த ம மலக்கு அனுப்பி விட்டாரு. அதுக்கு பிறகு மலக்குன்னு தெரியாது இது வரைக்கும், அவர் ஒரு சாதாரண மனிதர் தான் அவர் பார்வையில். இப்போ அதுக்கு அடுத்து மீண்டும் ஒருத்தர் வர்றாரு. வந்த உடனே யாராவது மூணாவது கூடத்தார் அவர்கிட்டையும் கேட்குறாரு, இந்த மாதிரி நான் வந்துட்டேன், எனக்கு பயணம் வழி போகிறது சிரமமாக இருக்குது, ஒரு ஆடு கொடுத்தீங்கன்னா அதை விற்று கிரயம் பண்ணி ஏதாவது வந்து ஒரு தொகையை சம்பாதிச்சு அது மூலமாக ஊர் போய் சேருவான்னு உடனே அவர் சரின்னு சொல்லிடுறாரு. இப்போ சொல்லு, இப்போ வருவோம். முதல்ல ரெண்டு பேர் இருக்கிறாங்கல்ல, அதுல முதலாம் அவர் வந்து என்ன அப்படின்னு சொன்னா, இந்த தொழுநோயுடையவர் இப்படி சொன்ன உடனே இந்த மலக்கு என்ன சொல்லிட்டாரு, அப்படியா சரி, உனக்கு அல்லா தாலா முன்பு இருந்தது போன்று ஆக்கி அப்படின்ட்டாரு. நான் அல்லாஹ்வுடைய மலக்கு, அல்லாஹ் என்ன உங்களை சோதிப்பதற்காக வேண்டி அனுப்பி வச்சான், நீ என்ன பண்ணீங்க, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த மறந்துட்டீங்க, அல்லாஹ்வுக்கு அதை திருப்பி கொடுக்க மறந்துட்டீங்க, அந்த எண்ணம் உங்களுக்கு வரலை, அப்போ அல்லாஹ் அவங்கள பல மாதிரியே ஆக்கிடும், பழைய மாதிரியே ஆக்கிட்டான். அதே மாதிரி மாடு வச்சிருந்தாருல்ல, அவரும் அப்படித்தான். அப்படி சொன்னதுனால மலக்கு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா, அப்படியா நீங்க தான் எல்லாம் பண்ணுவீங்களா, நீங்களே பார்த்துக்கிட்டீங்களா எல்லாம், சரி அல்லாஹ் அவங்களுக்கு முன்பு இருந்தது போன்று ஆக்கிடுவான் அப்படின்னு சொன்னே அவங்களும் பழைய மாதிரி ஆயிட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், தொழுநோய் உடையவர் மீண்டும் தொழுநோய் உடையவராகவும் ஒண்ணுமே இல்லாதா இருந்தாலும் அப்படி ஆயிட்டார். அதே மாதிரி வழுக்கத்தலையுடைய வழுக்கத்தலையாக ஆயிட்டாரு, அதே மாதிரி ஒண்ணுமே இல்லாதவன் ஆயிட்டார்.
இப்போ கூட இருக்கார்ல, அவரு சொன்ன பதில் தான் பிரமிக்க வைக்கும். ஒண்ணுமே இல்லாம இருந்த எனக்கு தந்தா எதோ அல்லாஹ் தந்தான், அல்லாஹ் தான் எல்லாம் எனக்கு கொடுத்தான். சரியா? அதனால நீங்க என்ன பண்ணுங்க, இதை எடுத்துட்டு போங்க. அது எப்படி உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அதை எடுத்துக்கிடுங்க, இல்லாத மிச்சத்தை விட்டுட்டு போங்க. ஆனா இன்னொரு விஷயம், நீ எடுத்துட்டு போற எந்த ஒன்றையும் நான் திருப்பி உங்கள்ட்ட கேட்க மாட்டேன், எனக்கு தாங்கன்னு சொல்லி. ஆனா நீ தைரியமா எடுத்து தாராளமா எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அப்போ அல்லாஹ் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் அவங்கள அல்லாஹ் அருள்வளத்தை அதிகப்படுத்தணும்னு சொல்லி துவா செய்றாங்க. அது மாதிரி நடக்குது. இப்போ பாருங்க, இதுல ரெண்டு மூணு விஷயங்கள். முதல்ல முதல்ல மலக்கு சம்பந்தமான டாபிக் தான் இது நமக்கு. இருந்தாலும் வேறு வேறு படிப்பினைகள் நமக்கு இதுல இருக்குது. சரியா? இப்போ பாருங்களேன், மலக்குமார்களை பொறுத்தவரை இயல்பான தோற்றத்தை வருவாங்க, மனிதர்களை சோதிப்பாங்கன்னு நம்ம படித்தோம். ஏன்னா சமுதாயத்தை அழிக்கிறதுக்கும் சரி, சோதனை பண்றதுக்கும் சரி, படிப்பினை வழங்குவதற்கும் சரி, மலக்குமார்கள் மனித தோற்றத்தை வருவாங்கிறத நம்ம லூத் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய இதெல்லாம் பார்த்தோமா, சம்பவத்துல பார்த்தோம். அப்போ அதிலே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் தானே. சரி, இப்போ அதுக்கு அடுத்து என்ன அப்படின்னு சொன்னா, இதுல அவங்களுக்கே தெரியாம இருந்திருக்குது மலக்கு தான் சொல்லி அவங்களா சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது மலக்கு என்பது தெரிஞ்சிச்சு. சரியா? இப்படி ஒரு விஷயம் இதுல இருக்குது. அதுக்கு அடுத்து மூணாவது என்ன அப்படின்னு சொன்னா, பொருளாதாரம் மட்டுமல்லாது உடல் ரீதியான விஷயங்கள் நல்ல நோய்களை தீர்த்து வச்சதுக்கு பிறகு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த மாட்டான். இன்னைக்கு கொஞ்சம் காசு வந்தோடனே என்னமா ஆட்டம் ஆடுறான் சுப்ஹானல்லாஹ். தன்னுடைய சென்ற காலங்கள் நினைச்சு பார்க்கறதே கிடையாது, நினைச்சு பார்க்கறதே கிடையாது. நான் இப்ப சொல்லும்போது உங்களுக்கு சில விஷயங்கள் மைண்ட்ல வரும், மன ஓட்டத்துல உங்களுக்கு வரும், அது அங்க அப்படி நடந்துச்சு, இங்க அப்படி நடந்துச்சேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நினைச்சு பாருங்க. அதே சமயத்துல நம்மள்ட்ட அந்த பழக்கம் இருக்காங்கிறத ஒரு முறை சிந்திச்சு பார்த்துக்கணும். ஏன்னா அது மோசமான நோய். உடல்ல உள்ள நோயை விட மனநோய் இருக்குது, அது ரொம்ப மோசமானது. அல்லாஹ் சொல்றாங்க, ஃபீ குலூபிஹிம் மரதும் ஃபஸாதஹுமுல்லாஹு மரதா. ஒரு உள தூய்மையை உருவாக்குவதற்கான எந்த ஒரு முயற்சி நம்ம செய்யலைன்னு வச்சுங்களேன், அந்த நோய் அப்படியே அதிகப்படுத்தி விட்டுருவாங்க. அதனால தான் படிப்பினை தரும்போது, சோதனையில் வரும்பொழுது நம்ம அது வந்து படிப்பினை பெறணும். படிப்பினை பெறலை அப்படின்னு சொன்னா அந்த நோய் அதிகமாயிரும் அப்படியே. ஸோ அல்லாஹ் பாதுகாக்கணும், நவுதுபில்லா. அப்போ பணம் வந்துச்சு ரொம்ப ஆடக்கூடாது. ஏதாவது வகையில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ரொம்ப ஆடக்கூடாது. ரொம்ப ஆடணும்னா கண்டிப்பா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உலகத்திலேயே அதுக்கான பாடத்தை புகட்டுவான். நம்ம எதுவும் செய்ய வேண்டியதில்லை. நம்மளோட உதாரணமா பணத்தை வச்சுக்கிட்டு நம்மளை கீழ் ஜாதி மாதிரியும் அவங்க மேல் ஜாதி மாதிரியும், அல்லது அது தவிர்த்து வேற ஏதாவது மாதிரி, அதாவது நீ தாழ்த்தப்பட்டவன் நான் உயர்ந்தவன், அல்லது நீ தகா தகுதி இல்லாதவன் நான் தகுதியில கூடினவன், இப்படிலாம் பேசுவாங்க. தெரியுமா? பார்த்துருப்பீங்க நீங்க. கொஞ்சம் பணம் வந்தவனையோ அல்லது வியாபார ரீதியாக கொஞ்சம் பெரிய ஆளாயிட்டாலோ, என்ன ஏதாவது ஒரு போஸ்டிங் பெரிய பதவியில போயிட்டாலோ அந்த மாதிரி பேசுறதெல்லாம் பார்ப்பீங்க. தொட்டு பேசாதன்னு சொல்லுவாங்க. நம்ம அல்ல அல்ல அதெல்லாம் எப்படி சொல்றதெல்லாம் அந்த மாதிரி நிறைய நடந்த சம்பவங்கள் விஷயங்கள் இருக்கு. அதனால இப்படிலாம் மாறினாங்கன்னா அவங்களுடைய நிலைமை கடைசி நிலைமை ரொம்ப மோசமா இருக்கும்.
சரிங்களா? அதனால அல்லாஹ்வை நாம் பயந்து கொள்வோம். இதுல இந்த படிப்பினை நம்ம சேர்த்து அவங்களுடைய மனசை ஏற்றிக்கணும் இன்ஷா அல்லாஹ். வரக்கூடிய காலங்களில் இப்படியான நிலையை விட்டும் அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாவரையும் பாதுகாத்தல் புரிவானாக. நன்மக்களாக இருக்கிற பொருளாதாரத்தை கொண்டு எளிமையாகவும், கணவன் மனைவிக்கு துணையாகவும், மனைவிக்கு உபகாரம் செய்யக்கூடிய நல்ல கணவராகவும், பெற்றோருக்கு நல்ல பிள்ளைகளாகவும் இருந்து வாழ்ந்து தக்வாதாரியாக மரணிப்பதற்கு எல்லாம் அல்லாஹ் யாவும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர் இருபத்தி நாலுக்கான கேள்வி, மூவரில் சினையுண்ட மாடு யாருக்கு வழங்கப்பட்டது? இந்த கேள்வி பதிலுக்கான பரிசினை வழங்குவோர் KEEGGI மற்றும் KEELAI NEWS நிறுவனத்தார்.
هدايا.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
وليس سواك يمنحني هدايا. أتيت وقد توزعت الهدايا.